عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி போந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று பிரியப்படுவோம். எந்த துன்பமும் நம்மை அடைந்துவிடக்கூடாது, எந்த நெருக்கடியும் நமக்கு வரக்கூடாது, எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு சில துன்பங்கள் வருகிறது, நெருக்கடிகள் வருகிறது. அதை நாம் சகித்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு நற்கூலியாக அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில மிகப்பெரிய பரிசுகளை தருவான். ஆனாலும் உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதாவது எத்தனை நபர்கள் நம்மை பாதுகாத்தாலும், என்னுடைய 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 என் தந்தை என்னை பாதுகாப்பார், என்னுடைய தாய் என்னை பாதுகாப்பார், அவர்களுடைய அரவணைப்பில் நான் இருக்கிறேன் என்று நாம் சொன்னாலும், இவர்களுடைய அரவணைப்பை காட்டிலும் படைத்தவனுடைய அரவணைப்பு என்பது மிகச் சிறந்தது. அதுதான் வெற்றியே. உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைப்பது என்பது அது மிகப்பெரிய பாக்கியம். அப்படி இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும் என்று சொன்னால், ஒரு சில காரியங்களில் நாம் உறுதியோடு இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான், நம்மை பாதுகாப்பான். அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் இந்த நிலையில் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான், உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில நீங்க பார்க்கலாம், முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணாவது செய்தி, முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்துல ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தி. இந்த செய்தியை ஜுந்துப் பின் அப்துல்லா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதாவது ஒவ்வொரு முஸ்லிமுக்குமே ஒரு நாளையில ஐந்து நேர தொழுகை கட்டாய கடமை. இது கண்டிப்பா தொழுதே ஆகணும். ஆனா இன்னைக்கு நம்மிடத்துல இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் இந்த ஐந்து நேர தொழுகையை வந்து பேணக்கூடிய விஷயத்துல சரியான மாதிரிக்கு இருக்கிறார்கள் சொன்னால் அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அது என்னதுதான், கொஞ்சம் கேள்விக்குறிதான். குறிப்பா ஃபஜ்ருடைய தொழுகையில பெரும்பாலானவர்கள் வந்து அசட்டையா இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கலாம். அந்த ஜமாத்தை பேணக்கூடிய விஷயத்துல, ஃபஜ்ருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயத்துல சில பொடுபோக்கு தன்மையை நம்மளால பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சல்ல சுப்ஹி ஃபீ திம்மத்தில்லா அப்படின்னு செய்தி அறிவிக்கிறாங்க. யார் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க இந்த செய்தியில, அதாவது அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ள ஒன்றின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி நடந்து, இந்த சுபுஹ் தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய பொறுப்புக்குட்பட்ட விஷயம். நீங்க சுபுஹ் தொழுது விட்டால், அதுவும் ஜமாத்தோடு தொழுது விட்டால் அல்லாஹ் உங்களை அந்த நாளில் பொறுப்பேற்றுக் கொள்வான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நீங்க இருக்கிறீங்க. ஒருவேளை அல்லாஹ் தன்னிடம் உள்ள அந்த பொறுப்பு குறித்து, தன் பொறுப்பில் உள்ள விஷயம் குறித்து உங்களை வந்து கேள்வி கேட்கிற ஒரு நிலையை நீங்க வச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ள ஒன்றின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி நடந்து அது குறித்து அல்லாஹ் உங்களிடம் விசாரணை செய்து அதை உங்களிடம் கண்டு கொண்டதால் உங்களை நரக நெருப்பில் குப்புறத்தல் நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். சுபுகு தொழுகை இல்லை என்றால், சுபுகுடைய வாடையே நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதை அதை கண்டுகிட்டான்னு வைங்களேன், உங்களை நகம் முகம் குப்புற நரகத்தில் தள்ளிவிடக்கூடிய ஒரு நிலை வந்துரும். அதனால நீங்க அப்படி வச்சிடாதீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமா சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, சுபுகு தொழுகை என்பது அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அந்த நாள் முழுவதும் அல்லாஹ் உங்களை பொறுப்பேற்றுக் கொள்கிறான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இது ஒரு செய்தி. நம் வாழ்நாள் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் என்றைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆகலாங்க, என்றைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆகலாம். மனிதன்கிற அடிப்படையில எப்பொழுதுமே மிஸ் ஆகலாமா?
சுபுஹுடைய நேரத்துல பள்ளிவாசல்ல வராத எத்தனையோ இளைஞர்களை பார்க்க முடிகிறது. அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்ற அந்த அந்த வார்த்தையே பெரும்பாலானவருக்கு தெரிய மாட்டிருக்கு. இந்த வார்த்தை இருக்கான்னு கேட்கிறாங்க. இந்த நிலை இல்லை இருந்துச்சு சொன்னா மறுமையில ஜெயிப்பது கொஞ்சம் கடினம். அல்லாஹ்வுடைய பொறுப்பு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, நாளை மறுமையிலே சொர்க்கத்தை நம்ம பெற வேண்டும் என்று சொன்னால் சுபுஹுடைய தொழுகையில மிகவும் பேணுதலாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். இது ஒரு செய்தி. அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிறுவனாக இருந்த இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க சிறு பிள்ளையா இருக்கிறாங்க. அந்த சிறுவனிடத்துல சொல்றாங்க ரசூலுல்லாஹ், இந்த செய்தி திர்மிதியில அகமதுல தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வேணும்னா, அல்லாஹ் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை நீ நேரில் காண வேண்டும் என்றால், அல்லாஹ் உன்னோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயத்துல நீ கவனமா இருங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, யா குலாம், ரசூலுல்லாஹ் சிறுவனுக்கு சொல்றாங்க, சிறுவனே, அலா உ அல்லிமுக்க கலிமாத்தின் யன்ஃபவுக அல்லாஹு பிஹின்ன ஃபகுல்து பலா ஃபகால், உனக்கு சில சொற்களை நான் கற்றுத்தரட்டுமா? ரசூலுல்லாஹ் சிறுவன்ட்ட சொல்றாங்க, சிறுவனே உனக்கு நான் சில சொற்களை கற்றுத்தரட்டுமா, அது நீ அதன் பிறகு நடப்பியா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, பலா, ஆ சொல்லுங்க யார சொல்லா, என்ன சொல்லி தர போறீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க, இஹ்ஃபதில்லாஹு யஹ்ஃபதுக இஹ்ஃபதில்லாஹு தஜிதுஹு அமாமக. இப்படி ரசூலுல்லாஹ் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய ரிவாயத் தான், இப்படி ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வின் விஷயத்தில் நீ பேணுதலாக நடந்து கொள், அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீ ரொம்ப பேணுதலாக நடந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். முடிஞ்சுதா? அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீங்க பேணுதலா நடந்துட்டீங்கன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களை பாதுகாப்பான். வேறு எவருடைய பாதுகாப்பு நீ எதிர்பார்க்க தேவையில்லை, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் விஷயத்தில் பேணுதலாயிரு. ரெண்டாவது சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய விஷயம் என்னது? எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு வரம்பு தந்திருக்கிறானோ அந்த வரம்பை கடக்காம இருக்கணும். எதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கானோ அதை நம்ம செய்யணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வின் விஷயத்தில் நீ பேணுதலாக இருந்தால் அல்லாஹ்வை கண் முன்னே பெற்றுக்கொள்வாய். அல்லாஹ் நீ பார்க்கலாம், பார்க்க முடியாதான், அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு இருக்கும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உனக்கு இருக்கும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, ஓ இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதையாவது கேட்பதா இருந்தா, உனக்கு எந்த உதவியாவது வேண்டுமா இருந்தால் நீ அவன்கிட்ட கேளு அப்படிங்கிறான். நீ உதவி தேடுவதா இருந்தால், நீ எதையாவது கேட்பதா இருந்தால் அல்லாஹ்விடத்தை கேள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா அறிந்து கொள், அனைவரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினால் அல்லாஹ் நாடினாலே தவிர அவர்களால் உனக்கு ஒரு நன்மை செய்ய முடியாது.
அனைவரும் சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினால் அல்லாஹ் நாடியதை தவிர எந்த தீமையையும் அவர்களால் உனக்கு செய்ய முடியாது. எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் காய்ந்து விட்டன என்று சிறுவனிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியான அறிவுரையில் சொல்றாங்க. இந்த அறிவுரையில மெயினான என்னது? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்க பேணுதலா இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய விஷயத்தை நீ பேணுதலா நடந்துக்கிட்டீங்கன்னா அவனுடைய அவனை நீ கண் முன்னே பெற்றுக்கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய பாக்கியம். அப்படி படைத்தவனின் பாதுகாப்பு வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி நடக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பா என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை நாம் பெறலாம். இதை உணர்ந்து குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்துல கவனமாக இருந்து கண்ணும் கருத்துமாக இருந்து, அதிலும் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையில மிகவும் பேணுதலாக நாம் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தின் தகவலாக உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.